நேர்மையா இருக்கணும், குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணணும். இதுதான் எங்களுடைய வெற்றிக்கு தாத்பரியம். இன்று நேற்றிலிருந்து இந்த அவையில் இருக்க கிட்டத்தட்ட 40 பேர் என்கிட்ட வந்து நம்ம கட்டிடத்தை பார்த்துட்டு, அண்ணே நான் 1 லட்சம் ரூபா தரேன், நான் 2 லட்சம் ரூபா தரேன், நான் 5 லட்சம், யாருமே எனக்கு தெரியாது, எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து நம் மீது அவர்கள் நன்கொடையை கொடுக்கிறார்கள் என்றால் நாம் செய்கின்ற செயல்பாடு திருத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அவையிலும் அரங்கிலும் வீட்டில்
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
Kashi விஸ்வேஸ்வரருக்கு காசியிலே புதிய சத்திரம் கட்ட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கில் அவர்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி இந்த புதிய சத்திரம் இனிதாக மகிழ்ச்சியாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்காக நன்கொடைகளை அளித்த அத்துணை நகரத்தார் பெருமக்களுக்கும் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குவதில் நாங்கள் மகிழ்ந்து போகிறோம். அனைவரும் கர ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்கின்ற நோக்கிலே நாங்கள் அணுகிய போது எங்களுக்கு மனதில் முதலில் பட்டவர் வளையப்பட்டியை சார்ந்த திரு ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் அவர்கள். அண்ணே வாங்க ப்ளீஸ். ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் அவர்கள் பார்ப்பதில் சிறியதாக இருப்பார், ஆனால் அவர் ஒரு அறிவு ஜீவி. இந்த கட்டடம் இவ்வளவு அமைப்பா வந்திருக்கு அப்படின்னம்னா நாங்க நிர்வாகிகள் யாருமே இங்க கண்ணாடி வைங்க, அங்க பாத்ரூம் வைங்க, இந்த கதவு வைங்கன்னு எந்த ஆலோசனையும் சொல்லல. அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்டிடம் சிறப்பாக வந்திருக்கின்ற சத்திரம் சிறப்பாக வந்திருக்கின்றது என்றால் அத்துணைக்கும் காரணகர்த்தா வளையப்பட்டியை சேர்ந்த ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் அவர்கள். அண்ணன் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குவதில் மகிழ்ந்து போகிறோம். அண்ணன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஃபீஸா கொடுக்கணும்னா இன்னைக்கு ஜென்ரலா இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸுக்கு 2% 3% ஃபீஸ். 47 கோடி ரூபாய் ஒப்பந்தம் போடப்பட்டது. ஃபீஸா கொடுத்துருக்கணும்னா 1,41,00,000 ரூபாய் கொடுத்துருக்கணும். ஒரு ரூபாய் கூட அவர்கள் ஃபீஸாக வாங்கிக் கொள்ளவில்லை.
நகரத்தார்களுக்கு செய்கின்ற இந்த பணி, திருப்பணி, உன்னதமான பணி, அதில் என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு பைசா கூட கைங்கரியமாக பெற்றுக் கொள்ளவில்லை. நம்பர் 1, இதுவரைக்கும் 21 முறை 2 நாட்கள் 3 நாட்கள் அவருடைய உழைப்பு, அவருடைய நேரம் எல்லாத்தையும் கொடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறதோட 21வது முறை அண்ணன் அவர்கள் வாரணாசிக்கு விஜயம் செய்து இந்த பணிகளை பார்த்திருக்கிறார்கள். அதற்காக அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்த கட்டுமானத்தை கட்ட வேண்டும் என்று கான்ட்ராக்ட் பண்ணும்போது எல்லாம் ஆஸ் பர் the norms, இதுல ஒன்றும் ஹாங்கி பாங்கி தெரிஞ்சவங்க மச்சான் மாப்பிள்ளை அண்ணன் தம்பி பங்காளி அதுக்கெல்லாம் இடமே இல்லை. ரைட் ராயல் டெண்டர் 11 பேர் கலந்து கொண்டார்கள். அதில் யூஆர்சி நிறுவனத்தார்கள் அந்த லோவஸ்ட் டெண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த டெண்டருக்கு வந்து 48 கோடி ரூபாயை ஃபீஸ் பண்ணிட்டாங்க. அதான் சார் பெஸ்ட் பிரைஸ். இதுக்கு மேல ஏதாவது குறைக்கணும் அப்படின்னம்னா we will have to reduce certain standards. நாங்கள் நிர்வாகிகள் சென்று அவர்களிடம் அன்போடு ஒரு கோரிக்கையை வைத்தோம். அவருடைய அன்பு துணைவியார் அவர்கள் கமலா அக்கா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் நாங்கள் போனிலே பேசி உங்களுடைய கைங்கரியமாக ஏதாவது இருக்கட்டும் என்று சொல்லி 1 கோடி ரூபாயை அவர்கள் குறைத்து 47 கோடி ரூபாய்க்கு அவர்கள் ஒப்பந்தம் எடுத்து ஜூன் 9ஆம் தேதி இந்த பணிகளை துவங்கி மழை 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 மழைன்னு கட்ட ஆரம்பிச்சு இடையில எங்களுக்கெல்லாம் ஒரு 40 நாள் கும்பமேளா, ஒரு வண்டி வாகனம் கூட ஊருக்குள்ள வர முடியல. அந்த நேரத்திலையும் ரூஃப் கான்கிரீட் போட்டு கீழே 15 அடி தோண்டி இருக்கும் போது மழை, ஜூன் மாசம், இப்பவே இப்படி மழை பெய்யுது, அன்னைக்கு ஏகப்பட்ட மழை. தோண்டுவாங்க, கம்பியை கட்டுவாங்க, 2 அடிக்கு தண்ணி வந்துடும், திருப்பி பம்பை வச்சு வெளியே பம்ப் பண்ண வேண்டியது. இது போன்ற இருந்த ஒரு ஸ்தலத்தை வெகு அற்புதமாக இன்னைக்கு இந்த ஷெட்டு போட்டிருக்கிறதுனால அந்த பில்டிங்கோட பிரம்மாண்டம் நமக்கு தெரியல. இந்த ஷெட் இல்லாம நீங்க அங்க வந்து நின்னீங்கன்னு வச்சுக்கங்களேன், கம்பீரமா இருக்கும். 10 மாடி கட்டிடத்துடன் ரொம்ப தெளிவா இருக்கும் அந்த கட்டிடம். அதை கட்டியதற்காக யுஆர்சி தேவராஜன் அண்ணா அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும், அக்கா அவர்கள் வந்திருக்கின்றார்கள், சம்மந்தி வந்திருக்கின்றார்கள், ஒட்டுமொத்த டீம் திரு முருகன் வைஸ் பிரசிடென்ட், அதாவது பிசினஸ் ஹெட் சரவணன், ஒரு 15 என்ஜினியர்ஸ், 300 உழைப்பாளர்கள் இரவு பகல் பாராமல் செய்த இந்த பணிக்கு காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அதற்கு அடுத்ததாக இங்க இருக்க லோக்கல் பாடிஸ் அப்ரூவலுக்கு போகும்போது நிறைய இடர்பாடுகள். 9 டிபார்ட்மெண்ட்ல அப்ரூவல் வாங்கணும். Current, VDA, Varanasi development authority, highways, electricity board, sewage department, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, பொல்யூஷன் போர்டு, எல்லாத்தையும் ஒப்புதல் வாங்கணும். அதுல எல்லாம் எங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்துச்சு. அதையெல்லாம் களைந்து கொடுத்தவர்கள். அதுல பிரதானமாக இருந்த மனிதர் இன்றைக்கு ராஜலிங்கம் IAS அவர்கள் மிகச்சிறந்த பணியை நமக்கு ஆற்றியிருக்கின்றார்கள். ஒன்று கூட ஷார்ட்கட் மெத்தட்ஸ் இல்ல, சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை திருத்தமாக செய்து கொடுத்தார்கள். அதற்காக திரு ராஜலிங்கம் IAS அவர்களுக்கும், இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கின்ற சத்யேந்திர குமார் அவர்களுக்கும், Varanasi development authority IAS officer Thiru Pulkit Garg அவர்களுக்கும், இபி தமிழ்நாட்டில எல்லாம் இபி வாங்கணும்னா எவ்வளவு சிரமம் என்பது எனக்கு தெரியும். ஆனா இங்க வந்து 630 கிலோவாட் கரண்ட் 3 நாளைக்கு முன்னாடியில கொடுத்துட்டு எங்கேயா கொடுத்தவங்க அப்படின்னு பார்க்க வந்தோம்னா அவங்க எங்களை சொல்லாம இல்லாம போயிட்டாங்க. நாங்களா போய் பூஜையை போட்டுட்டோம். அந்த அளவுக்கு கரண்ட்டை வந்து ரோட ஓபன் பண்ணி அந்த பக்கம் கொண்டு போனோம். All the things are happen then and there. அதற்காக ஒட்டுமொத்த அந்த EB department, particularly Thiru Sambhakumar IAS, chairman of Uttar Pradesh EB department அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொண்டு, எண்ணற்ற மக்கள் காசிவாசிகள் ஒத்துழைப்பு நல்கி, குறிப்பாக இந்த சிக்ராவின் MLA, தென் இந்த இடத்தை மீட்டுக் கொடுத்த அரும் பாடுபட்ட திரு நீல்காந்த் திவாரி முன்னாள் அமைச்சர், சக்தி கணேஷ் அவர்கள் IG, இன்னும் சற்று நேரத்தில் லக்னோவில் இருந்து வருகிறார்கள், மற்றும் அரும் பெரும் பணிகளை ஆற்றிய உயரதிகாரிகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்து, யாருடைய பெயரினும் விடுபட்டு போயிருந்தால் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, என்னுடைய நிறைவான செய்தியாக வந்திருக்கின்ற இந்த 1000 பேர் அவையில சொல்ல விரும்புறேன் அப்படின்னம்னா, ஏதாவது நடக்கணும் அப்படின்னம்னா பெருசா சுத்திக்கணும்.
மேல பறந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப பேர் இங்க கங்கையில குளிக்கிறத பார்த்துருக்காங்க. பார்த்து தாயார் சொன்னாங்க, பார்த்தீங்களா கங்கையில குளிச்சா பாவமெல்லாம் போயிடும், எவ்வளவு நம்பிக்கையோட ஒருத்தன் குளிக்கிறான்னு. அப்ப ஈஸ்வரன் சொன்னாரா, வா கீழே போய் பார்ப்போம். ஒரு படித்துறை பக்கத்துல ஒரு பள்ளத்துல இவர் வயசான கிழவனா படுத்து கிடக்கிறார். தடுமாறி உள்ள விழுந்துட்டார். மேல தாயார் வந்து ஒரு பிராமண பெண்ணா உட்காந்துக்கிட்டு படித்துறையில குளிச்சுட்டு வர்றவங்க எல்லாரையும், ஐயா அவங்க விழுந்துட்டாங்க, கொஞ்சம் தூக்கி விடுங்கன்னு. தூக்கி விட யாராவது போன உடனே, நீ கங்கையில குளிச்சுட்டு வரையில பாவம் போகாம இருந்துச்சுன்னா உன் தலை வெடிச்சு போயிடும்னு. அப்போ ஒருத்தருமே வரல. நமக்கு என்ன வம்பு, கங்கையில குளிச்சா பாவம் போச்சா என்னன்னு தெரியல, நம்ம எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம் போச்சான்னு தெரியல அப்படின்னு ஒருத்தன் கூட வரல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் வந்து தூக்குனான். அப்போ ஈஸ்வரன் சொன்னாராம், நம்பிக்கைங்கிறது முக்கியம், அது எல்லாருக்கும் கிடையாது, அது நகரத்தாருக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு பையன் நகரத்தாரான், நகரத்தாருக்கு மட்டும்தான் அந்த நம்பிக்கைங்கிறது இருக்குது. அந்த நம்பிக்கையோடு இருக்கிறதுனால தான் இவங்க எல்லாம் பண்றாங்கன்னு. அன்னைக்கு ஈஸ்வரனை பார்த்தபோது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம இவ்வளோ கும்பிடுறோமே, இந்த ஈஸ்வரனுக்கு என்ன தேவை? ஒண்ணுமே இல்லை.
இடுப்பில் ஒரு துண்டு தவிர அவர் எதுவுமே இல்லை. உடம்புல பூரா சாம்பலை தான் பூசிட்டு இருக்காரு. நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு அன்னைக்கு தான் தோண ஆரம்பிச்சது. அது வரைக்கும் நான் ஒரு வியாபாரியாக தான் இருந்தேன். நான் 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 அப்படின்னு நினச்சேன். நான் அன்னைக்கு தான் நாமுன்னு நினைக்க ஆரம்பித்தேன். நாம்னா ரெண்டு உலகம் ஒட்டுது பாருங்க. அன்னைக்கு கொடுக்க ஆரம்பித்தேங்க. இது வரைக்கும் சுமார் 20-25 கோடி ரூபா கொடுத்துட்டேன் பப்ளிக்கு. எவ்வளோ செலவுகளுக்காக, நல்ல காரியங்களுக்கு மட்டும். அப்படிங்க ஆரம்பிச்சது தான் என்ன அருமையாக இது வந்திருக்குது. இன்னும் இது இன்னும் ஒரு பல்லாண்டு பல்லாண்டு இருக்கும் இந்த கட்டடம். அப்படி தான் கட்டியிருக்காங்க. அதுவும் இந்த நாராயணன் வந்து வேறு தொழிலே இல்லாமல் இன்னைக்கு கம்பி கட்டிட்டாங்க, இன்னைக்கு கம்பி கட்டுறாங்க, இன்னைக்கு காங்கிரீட் போட்டாங்க, இன்னைக்கு ஒயர் பண்ணாங்க, இப்படி டெய்லி மெசேஜாக வந்து ஒரு லெவலில் நான் மெசேஜ் பார்க்கறதே விட்டுட்டேன். இவர் முடிஞ்ச வரலும் சொல்லட்டும் பார்க்கட்டும் அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி நகரத்தாரால் தான் முடியுங்க. அதுவும் இந்த இடத்த எவனோ ஒருத்தன் ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க கிட்ட மீட்டிருக்காங்க. மீட்டு இந்த மாதிரி ஒரு மண்டபத்தையும் கட்டிட்டாங்க. இந்த ஹோட்டல் வந்து இந்த ஹோட்டலை இல்லாமல் சத்திரமாக நமக்கு உதவணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். இது ஹோட்டலாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். ஏன்னா இப்போ நான் அந்த ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன், ரமடா மாதிரி தாஜ் மாதிரி. இங்கெல்லாம் எங்கேயும் முதலாளி எங்கேயுமே வர்றது கிடையாது. அது அந்த ரீஜனல் மேனேஜர் தான் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இதையும் மேனேஜரை போட்டு நடத்தலாமே, இல்லை ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளை சத்திரமாக மெயின்டைன் ஆகணும்னு இது இங்கே வர்ற நமக்கு எல்லா விதத்திலும் இவங்க பண்ணி கொடுக்கணும். அப்படி இவங்க நடத்துவாங்க நம்பிக்கையோடு, இல்லைனாலும் அந்த ஈசன் இவங்க நடத்த வைப்பாருன்னு நம்பிக்கையோடு உங்கள் அனைவரிடம் என் சார்பாகவும் என் துணைவி சார்பாகவும், அதாவது சில பேர் துணைவினா வேறு மனைவினா வேறேன்னு நினைக்கிறாங்க, யாரும் தப்பாக நினச்சிடாங்க. எனக்கு வெளியில் வந்தால் துணைவி, வீட்டில் இருந்தால் மனைவி. அவங்க சார்பாகவும் என் பிள்ளைகள் சார்பாகவும் இந்த காசி சேத்திரம் ஈஸ்வரன் என்னை இங்கே வரவழைத்ததற்காக அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்தில் வருஷத்துல 10 நாள் பெய்கிற மழை பெய்கிற ஊர்லயே 15 படிக்கட்டை வச்சு கட்டியிருக்கோம். வற்றாத ஜீவநதியாக கங்கை ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் கங்கையிலே வெள்ளம் வரும் என்று நம்பி அவர்கள் 17 அடி உயரத்தில் கட்டியிருக்கின்றார்கள். அந்த கட்டிடம் அனைத்தும் கல் மண்டபமாக கட்டியிருக்கின்றார்கள். அதுபோன்று எண்ணற்ற திருப்பணிகளை ஆற்றிய நகரத்தார் பெருமக்கள், வருகிற அடுத்த தலைமுறை நகரத்தார் பெருமக்கள் மட்டுமல்ல, சிறுவர்கள் சிறிதாக சிந்திக்கவே கூடாது. பெரிதாக சிந்தித்தால் பெரிதாக நடக்கும். ஒரு செய்தி, எப்பவுமே சிரிச்ச முகமா இருக்கணும். யார்கிட்ட எதை வேணாலும் சொத்தை எழுதி வாங்கிடலாம். நேர்மையா இருக்கணும், குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணணும். இதுதான் என்னுடைய வெற்றிக்கு தாத்பரியம். இன்று நேற்றிலிருந்து இந்த அவையில் இருக்க கிட்டத்தட்ட 40 பேர் என்கிட்ட வந்து நம்ம கட்டிடத்தை பார்த்துட்டு, அண்ணே நான் 1 லட்சம் ரூபா தரேன், நான் 2 லட்சம் ரூபா தரேன், நான் 5 லட்சம், யாருமே எனக்கு தெரியாது, எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து நம் மீது அவர்கள் நன்கொடையை கொடுக்கிறார்கள் என்றால் நாம் செய்கின்ற செயல்பாடு.
நாம் செய்கின்ற செயல்பாடு திருத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, அவையிலும் அரங்கிலும் வீற்றிருக்கின்ற அனைவரையும் வரவேற்று, என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்வதற்கு முன்பாக இன்று மாலை மிகச்சரியாக 3:30 மணி அளவில் அனைவரும் 3:30 மணி அளவில் இந்த அரங்கில் வந்து அமருமாறு கேட்டுக்கொண்டு நான் சொல்லுகின்ற பொழுது தேவிப்பட்டினத்தில் இருக்கின்ற அந்த சத்திரம் தவறாக சத்திரத்தார் வீடு கொடுத்தது என்று சொல்லிவிட்டேன். ஜமீன்தார் வீடு நாராயண செட்டியார் அவர்கள் 2014ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். சற்றேறத்தாழ ஒரு 2 கிரவுண்ட் இருக்கும். அருமையான கட்டிடம், 5 லட்சம் ரூபாயோடு சேர்த்து அந்த சத்திரத்தை காசி சத்திரத்திற்கு கொடுத்தார்கள் என்ற செய்தியை சொல்லி அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இது அடுத்த 60 வயதை தாண்டியவர்களுக்கு இந்த சத்திரம் அல்ல, இந்த சத்திரம் அடுத்த தலைமுறை புதிய சத்திரம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்றால் நாம் செய்திருக்கின்ற இந்த தர்மம் அடுத்து வருகின்ற 7 தலைமுறை, ஒரு தலைமுறைனா 30 இயர்ஸ், 7 தலைமுறை 210 வருடங்களுக்கு அடுத்து வருகின்ற நம் பிள்ளைகள், பேரம்பேத்திகள், கொள்ளு பேரம்பேத்தி, எள்ளு பேரம்பேத்தி அனைவருக்கும் பயன்பெறும் வகையிலே அமையும் என்று சொல்லி அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது நீண்ட வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னம்பிக்கை பயிற்றுனராக ஒருவர் இருந்தால் எந்த அளவிற்கு இந்த சாதனையை செய்ய முடியும் என்பதை நம் கண் முன்னால் கம்பீரமாக காட்டியிருக்கிற தலைவர் திரு லேனா நாராயணன். உண்மையில் ஆச்சரியம் என்னன்னா, ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். அது சிறியன சிந்தியாதான் என்று ஒரு வரி ஒன்று உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் சிறிய விஷயமாக சிந்திக்க கூடாது, அதை பெரிதாக பார்க்க வேண்டும் என்று. உருவத்திலும் மட்டுமல்ல, எண்ணத்திலும் உயர்ந்து உயர்ந்த தளத்தில் உயர்ந்த இடத்தை உருவாக்கி இருக்கிறார் சத்திரத்தை. உயர்ந்த மக்கள் உயர்வான கரவொலியை கொடுத்து வாழ்த்துங்கள் திரு நாராயணன் அவர்களுக்கு. இப்பொழுது விருந்தினர்களை கௌரவிக்கும் நேரம்.